வைத்தியர், கோட்டாறு பகுதியை சார்ந்தவர். அவரை பார்த்தா ஈவேரா ராமசாமி போல இருப்பார். இவருக்கு போட்ட அந்த ஆரத்தை யாருக்கு தான் போட்டார்? அவருக்கு போட்டு எங்களுடைய குடும்ப வைத்தியர்னு அவங்கள பாராட்டி சொன்னார். அவ்வளவு பெரிய விஷயங்களாக இருந்தது. பச்சைமால் சார் கூட பிறகு வர வர பிற்காலங்களில் தான் அவர் அந்த ரொம்ப தமிழர் தமிழர்னு சொல்லக்கூடியெல்லாம் பிற்காலங்களில் வந்த உணர்வுகள் தான். அந்த காலங்களில் தான் இவங்க நம்ம இவர் டாக்டர் ராமதாஸுடைய பின்பக்கம் கூட அப்படி போய் சில அவரை ராமதாஸை வச்சு கூட சில மீட்டிங்கெல்லாம் போட்டாங்க. அதெல்லாம் பிற்காலங்களில் உள்ள விஷயங்கள். தொடக்க இதுகளில் இங்கே இருக்கக்கூடிய அதங்கோட்டாசான் சிலையாக இருக்கட்டும், தொல்காப்பியருடைய இடமாக இருக்கட்டும், இதுகளிலெல்லாம் முக்கியமான பங்கு யாருக்கு உண்டுன்னா பச்சைமால் சாருக்கு உண்டு. இந்த தொல்கா இது அதங்கோட்டாசான் எந்த இடத்தை சார்ந்தவர், அதங்கோடு திருவிதாங்கோடா அதங்கோடா என்றெல்லாம் சிந்திச்சாங்க. சிந்திக்கிறதுக்கு அந்த அந்த ஆராய்ச்சி செய்யும் போது அந்த ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு ராஜுன்னு ஒரு ஆள் வந்திருந்தார். அந்த கம்பெனியோட நான்லாம் போயிருக்கிறேன், அதங்கோட்டுக்கெல்லாம் போயிருக்கிறோம். ஏன்னா நம்ம சொல்கிறோம் லெமூரியா கண்டத்தினுடைய மிச்சமாக கன்னியாகுமரி மாவட்டம் எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஆனால் சான்றுகள் நமக்கு அந்த அளவுக்கு கிடைக்கல. நெல்லையில் கிடைக்கிற எழுத்துகள் கூட ரெண்டாயிரத்துக்கு முன்னால் உள்ள பிராமி எழுத்து நெல்லையில் கிடைக்குது. ஆனால் குமரியில் அப்படி ஒன்றும் கிடைக்கல இதுவரை. குமரி இதை ஞாபகம் வச்சுக்கணும், அதுக்காண்டி சொல்கிறேன். நம்ம பெருசாக பேசுகிறோம், உண்மையை நினைக்கணும்.
காலி இடம் இல்லை.
ஆமாம், அது இருக்கட்டும். குமரி மாவட்டத்தில் இதுவரை எது கிடைக்கவில்லை, பிராமி எழுத்து கண்டுபிடிக்கப்படவில்லை. இருக்கா இல்லையா அதெல்லாம் சொல்ல தெரியாது, யாருக்கும் தெரியாது. இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் நெல்லை மாவட்டத்தில் எல்லாம் உண்டு. அப்போ அந்த சம்பந்தமாக போயிருக்கிற அதில் ஒரு நல்ல ஒரு அனுபவம் எனக்கு என்ன கிடைச்சுன்னா, அந்த அதங்கோட்டுக்கு போகும் பொழுது அங்கே உள்ள ஒரு பெரியவர், அவருடைய அண்ணன் மகன் தான் அந்த ப்ரொஃபஸர் சோபனர்னு மதுரை யூனிவர்சிட்டியில் இருந்த ஆட்கள். இது கூட உங்களுக்கு சில தகவல்கள் தெரிஞ்ச விஷயங்கள், அப்பதான் உங்களுக்கு இதாக இருக்குது ஏதாவது விஷயங்கள். அந்த முதியவர் ஒரு நோட்டை கொண்டு இவர்கிட்ட காட்டுறாரு, பச்சைமால் சாட்டை காட்டுறாரு. அதில் என்ன எழுத்து இருக்குன்னா மலையாமை. நமக்கு மேற்கையெல்லாம் சொல்லுவாங்க மலையாமா மலையாமா மலையாமா, எந்த ஆளுக்கு மலையாம தெரியும் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க மலையாமைன்னு. இந்த மலையாமைன்னு சொல்லக்கூடிய எழுத்து வட்டெழுத்தினுடைய ஒரு வடிவம். வட்டெழுத்து தான், வட்டெழுத்து நம்ம இடங்களில் இருக்கக்கூடிய வட்டெழுத்து வடிவம். இப்போ எவ்வளவு ஆண்டுகளுக்கு முன்னால் வரை இது பயன்பட்டிருக்கு? சில தலைமுறைகளுக்கு முன்னால் கூட நம்முடைய பகுதியில், அதுபோல சேர நாட்டு பகுதிகளில் எந்த எழுத்து முறை இருந்திருக்கு? இந்த வட்டெழுத்து முறை இருந்திருக்கு. இப்பொழுது நாம் பயன்படுத்தக்கூடிய தமிழ் எழுத்து இதெல்லாம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே நம்ம வந்தாச்சு. அதெல்லாம் சோழர்களுடைய இதுகள். அப்போ ஒரே மொழிக்கு எத்தனையோ ஸ்கிரிப்ட் இருக்கு. வட்டெழுத்து இருக்கிறது, இப்போ இருக்கக்கூடிய தமிழ் எழுத்து இருக்கிறது, அதற்கு முந்தைய எழுத்தான அந்த பிராமி இருக்கிறது. இப்போ நம்ம அறிஞர்கள் சொல்லுகிறாங்க, அந்த இண்டஸ் வேலியில் உள்ள எழுத்துக்கள் கூட தமிழினுடைய அதனுடைய இதாக இருக்க, அதனுடைய தொடர்ச்சி தான் இதாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் இப்போ நம்ம பார்க்கிறோம். சரி, இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் அவர் தான் நமக்கு காரணமாக இருந்தார். பிறகுதான் அந்த சிலைகளெல்லாம் வந்தது. பிறகு தொல்காப்பியர் விழா இப்போ நடந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு முன்முயற்சியாக எடுத்ததில் பச்சைமால் சாருடைய பங்கு.
அவர் அந்த டைமில் எந்த ஒரு நிகழ்வுக்காக இருந்தாலும் எல்லாருக்கும் கைப்பட கடிதம் எழுதுவார். அதில் பார்த்தவங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அவருடைய கையெழுத்துகள் ரொம்ப ஸ்டைலாக, அது ஒரு அதுக்கு ஒரு தனி ஒரு ஸ்டைல் உண்டு. எல்லாமே அப்படிதான் லெட்டர் போடுவார், கடிதம் வரும் எல்லா விஷயங்களும். நான் அந்த டைம்ல எல்லாம் தொடர்ந்து போயிட்டு இருந்தவன் எங்கள் தொல்காப்பிய நிகழ்வுக்கு. அதை சிலை வைக்கிற காலம் கூட எல்லாம் போயிருக்கிறேன். அதுக்கு பிறகு நம்ம கூப்பிடுறதும் அந்த நமக்கு யாரும் அதை பற்றி தகவல் சொல்ல மாட்டாங்க, இப்போ நம்ம போகிறதும் இல்லை. பிறகு அவருடைய அந்த தமிழ் ஆலயத்தில் ஒன்றை உருவாக்கினார்களே, அதுக்கு நோக்கம் என்னவென்றால் ரெண்டாயிரமாவது ஆண்டில், இப்போ நமக்கு இருபத்தஞ்சு ஆண்டு கழிஞ்சாச்சு, தமிழர்களினுடைய ரெண்டாயிரம் ஆண்டு வரலாற்றை தோக்கணும். வரலாறு சொல்லும் பொழுது தமிழ் மட்டுமல்ல எல்லா கலைகளும், அதில் ஒன்று வைத்தியம். அப்போ நான் வைத்திய சங்கத்தில் தொடர்பு இருந்ததுனால அதில் இருக்கக்கூடிய பெரிய வைத்தியர்களை என்னோட வந்திருக்கார். இங்கே பட்டண வைத்தியர் இருந்தார் கோட்டாரில், இப்போ நான் ஆள் இல்லை, ஒரு பிரபல வைத்தியர். அவரை கியாப்பு விஸ்வநாதன் ரொம்ப விரும்பக்கூடிய வைத்தியரில் ஒரு ஆள் இந்த பட்டண வைத்தியர். அவரெல்லாம் இங்கே வரும் வந்தாச்சுன்னா அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு தான் போவார். அந்த அளவுக்குள்ள இது கியாப்பை கூட ரொம்ப விரும்பக்கூடிய பட்டண வைத்தியர். அவரை நான் சாரங்கோட போய் சந்தித்தோம். சில விஷயங்களை கேட்டு அவங்க நோட் பண்ணுவாங்க. நம்மள்கிட்டே ஒரு நோட்டை போட்டெல்லாம் தருவாங்க, ஏதாவது கிடைக்கிற இதுகளை இதெல்லாம் சேர்த்து வச்சுக்கணும் சேரணி. அப்புறம் எனக்கு ஒரு ஆசான் அழகிய மண்டபத்திலேருந்து யோவேல் ஆசான் ஒருவர் இருந்தார், அவர்கிட்ட கூட்டிகிட்டு போயிருக்கிறேன். அப்போ அவருக்கு நோக்கமே தமிழருடைய எல்லா கலைகளையும், ஆனால் அது ஈஸியான வேலையா, ஒரு யூனிவர்சிட்டியாலேயே செய்ய முடியாத வேலையை இவருடைய கனவுகள். ஆனால் அவருக்கு அப்படி நோக்கம் இருந்தது. பல விஷயங்களுக்கு அவர் முன்னால் அவர் சும்மா இருக்க மாட்டார், எப்பொழுதாவது ஏதாவது செய்து கொண்டே தான் இருப்பார். தமிழக அளவிலே அவருக்கு அந்த புலவர் குழு இதில் எல்லாத்துலேயும் அவர் ஈடுபாடு உடையவர். ஒரு தடவை வடசேரியில் அந்த நெல்லை நெடுமாறன் அந்த தமிழறிஞர் அவருக்கு தலைமையில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. இதில் சிலர் வந்திருப்பீங்க நினைக்கிறேன்.
பழநெடுமாறன்.
அந்த ஆமாம், பழ நெடுமாறன் அவர்களுடைய தலைமையில் என்ன செய்தாருன்னா ஒரு நிகழ்வு நடந்தது வடசேரி பக்கத்தில் ஒரு நிகழ்ச்சி.
பழநெடுமாறன்.
அப்போ அங்கே இருக்கிற டாக்டர் பத்மநாபன் இவங்க எல்லாம் உண்டு. அப்போ தான் அந்த காலங்களில் அவர் தமிழர் சம்பந்தமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு இதாக வந்தது. அவர் ஏராளமான ஆ சரி பெரிய ஞாபகம் இல்லை. பிறகும் அவர் அந்த குமரி மாவட்டம் பிறந்த வரலாறெல்லாம் இது பண்ணார் இல்லையா, நல்லா சேகரிப்பார். ஆனால் அவங்க சேகரித்ததெல்லாம் இருக்குதா இல்லையாலாம் தெரியாது. அந்த புக்கு வாரதுக்கு சில ஒன்று ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய கேரளாவில் தமிழ் ஏரியா ஆட்கள் இருக்கிறாங்க இல்லையா, அங்கே இருந்த எம்எல்ஏக்கள் அவங்க எல்லாம் வருவாங்க. அதில் ஒன்று ரெண்டு உயிரோடு இருந்த ஒரு எம்எல்ஏ அடிக்கடி அந்த டைமில் இங்கே வந்து இந்த நிகழ்ச்சிகளுக்கு வருவார். அவங்க எவ்வளவோ டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அந்த எல்லா டாக்குமெண்ட்ஸையும் சேகரித்து தான் தொகுத்து தான் அவர் எதை அந்த குமரி மாவட்டம் பிறந்த வரலாறு. அதனால் அது ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆவணமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதுக்கு முன்னால் நேசமணி ஒரு திருப்பம் வந்துள்ள நூல், அந்த நூலு கூட அவர் ஆல்பன்ஸ் நத்தானியல் சார் இது பண்ணாலும் அதில் இவருடைய இவங்களுடைய சார்பாக வெளியிட்டாங்க. அந்த வெளியீட்டு விழா எல்லாம் நடத்துனதெல்லாம் பச்சைமால் சார் அவங்களுக்கு தூண்டுதலாக இருந்தது எல்லா விஷயங்களும். பிறகுதான் அதை விட சூப்பரான அந்த நூலை அவங்க வெளியிட்டாங்க. எங்கள் பள்ளியில் ஒரு ஆசிரியர், அவர் மேத்ஸ் வாத்தியார், ஆனால் கவிதை எழுதுவார். இந்த வெற்றிமட பக்கத்தில் உள்ளவர் ஜார்ஜ் ஏஞ்சல்னு சொல்லக்கூடிய ஒரு ஆசிரியர், அவருடைய அந்த கவிதைகளை தொகுத்து போட்டார். அப்படி பலருடைய கவிதைகளை அவர் தொகுத்து போட்டிருக்கிறார்கள். டிவிடி ஸ்கூலில் வச்சு முன்னால்.